ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாங்க இன்றைக்கி நம்ம ரேஷன் அரிசியில் எப்படி உப்புமா செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரேஷன் அரிசி எடுத்துகிட்டு நல்லா வறுத்துக்கங்க, சுத்தம் பண்ணி எடுத்துக்கங்க. அரிசி நல்லா வறுத்ததுக்கப்புறம் நல்லா ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கங்க. வெள்ளை ரவை அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த உப்புமா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் சட்னியோடு சாப்பிட்லாம், இல்லைன்னா ஊறுகாய், பழம் எது வேணாலும் கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு வாணலி சூடு பண்ணி அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கங்க. சேம் உப்புமா செய்கிற ப்ரொசீஜர் தான். ஒரு டம்ளர் ரவை இருந்துச்சுன்னா அதுக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஆயில் சூடானதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரித்த உடனே கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. உடச்சி உளுந்து சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். என்ன இஞ்சியும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை, வரமிளகா, பச்சை மிளகா டேஸ்ட்டாக இருக்காது, வரமிளகா போட்டிங்கன்னா தான் இந்த உப்புமா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் வரமிளகா சேர்த்துக்கோங்க. மல்லி இலையும் கட் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் ரவைக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றணும். தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியானாலும் பரவாயில்ல, குறைவாக சேர்த்துக்காதீங்க, வேகாது. நல்லா வெங்காயம் வதங்கி வரட்டும். லைட்டாக பொடி உப்பு சேர்த்து வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கினோன்னா வரமிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கின உடனே நான் 2 டம்ளர் ரவை எடுத்திருந்தேன், அதனால் 6.5 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். நல்லா மூடி வச்சுருங்க, கொதிக்கட்டும்.
2 டம்ளர் ரவைக்கு 7 டம்ளர் தண்ணி. அப்போ தான் நல்லாயிருக்கும், நல்லா வேகும். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்குங்க, டேஸ்ட் பார்த்துட்டு. ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி கொதித்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அரிசி ரவையை உள்ளே போட்டு கிளறக்க ஆரம்பிச்சிருங்க. மெதுவாக கொட்டுங்க, வேகமாக கொட்டிடாதீங்க, கட்டியாயிரும். அப்புறம் உள்ளுக்கு வந்து வெள்ளை ரவை கட்டி கட்டியாக ஆகிற மாதிரியே ஆயிரும். அதனால் வந்து ஒரு விஸ்க் இருந்துச்சுன்னா அதை வச்சு கிளறுங்க, இல்லைன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கிளறுங்க. அப்போ தான் கட்டியாகாமல் இருக்கும். இது அரிசி உப்புமாங்கிறதுனால டேஸ்ட்டாக இருக்காதுன்னு நினச்சிக்காதீங்க. கோதுமை ரவை வெள்ளை ரவையை விட டேஸ்ட் நல்லாயிருக்கும். கைவிடாமல் கிளறுங்க. கொஞ்சம் சிம் பண்ணிக்கங்க அடுப்பை. வச்சுட்டு இனி கரண்டிலே கிளறிக்கலாம். இது மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இந்த உப்புமா ரொம்ப பிடிக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தக்காளி ஊறுகாய் வீடியோ போட்டிருக்கேன், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். Okay friends, thanks for your வாட்சிங். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் கழிச்சிட்டு எடுத்து பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.